ஆன்மீக கேள்வி அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இறந்தவங்க உங்கள் கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இறந்தவர்கள் வந்து எந்தெந்த மாதிரி உங்கள் கனவுல வந்தால் என்னென்ன மாதிரியான வித்தியாசமான பலன்கள் கிடைக்குங்கிறதையும் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இறந்தவங்க உங்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவு காண்றவங்க யாரோ தங்களுடைய கனவுல நீங்கள் ஏதாவது ஒரு இறந்து போன உங்களோட உறவினர்கள் இல்லைன்னா தெரிஞ்சவங்க உங்கள் கனவுல வந்தாங்கன்னா நீங்கள் நல்ல வசதியாக மேலும் உங்கள் காதுகளுக்கு இனிமையான நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு அர்த்தங்க. அதுவே இறந்து போன உறவினர்கள் உங்கள் வீட்டில் உறங்குவது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இறந்து போன உறவினர்கள் உங்கள் வீட்டில் தூங்குறது மாதிரியான கனவு காண்பது அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லைன்னா கனவு கண்டவருக்கு வரவிருந்த பெரிய ஆபத்து கண்டத்தில் இருந்து வெற்றிகரமாக தப்பித்து வரீங்க அப்படிங்கிறதும், இனிமேட்டு வரக்கூடிய ஆபத்துக்களில் இருந்து தப்பிப்பீங்க அப்படிங்கிறதான் இதோட அர்த்தங்க. இதுவே வந்து இறந்தவர்களை நாம் தூக்கி செல்வது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு கனவு காண்பவர் தங்களோட கனவுல இறந்து போன யாரோ ஒருவர் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரை தூக்கி செல்வது போல கனவு கண்டீங்கன்னா நமக்கு அதிகப்படியான நன்மைகள் வந்து சேரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. இதே இறந்தவங்களோட உணவு உண்பது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் கண்டவர் தங்களுடைய அதாவது இந்த மாதிரியான ஒரு கனவு கண்டவங்க தங்களோட கனவுல இறந்தவங்களோட உணவு உண்பது போல கனவு கண்டா கனவு காண்பவருக்கு கூடிய விரைவில் பதவி உயர்வு, இன்பமான செய்திகள், பொன்பொருள் சேர்க்கை, பேர் புகழ் எல்லாமே வந்து கிடைக்க போகுது அப்படின்னும், செல்வ செழிப்பான வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னு அர்த்தங்க. இதே வந்து இறந்தவங்களோட பேசுவது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவு காண்பவர் இறந்தவங்களோட உட்காந்து பேசுகிற மாதிரியான கனவுகள் வந்துச்சு அப்படின்னா கனவுல கனவு காண்டவருக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு புகழ் வெகுமதி கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. உங்களுக்கு கடினமான சூழ்நிலைகளில் உதவுவதற்கு உங்கள் நண்பர்கள் வருவாங்க அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தங்க. நாமே இறந்து விட்டது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கனவு காண்பவர் தங்களோட கனவுல தானே இறந்து விட்டது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய விரைவில் இனிமையான செய்தி ஒன்று வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் கனவு காண்பவரோட ஆயுசு அதிகரிக்கும் அப்படிங்கிறதும், நோய்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த நோய்கள் எல்லாம் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறதும் இதுக்கான ஒரு அர்த்தங்க. இறந்து போன தாய் கனவுல வந்தால் என்ன மாதிரி அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்து போன தாய் இல்லைன்னா அம்மா கனவுல வந்தாங்கன்னா என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே இவங்க நமக்கு கனவுல வர்றது ஒரு நல்ல அறிகுறி. கனவு காண்பவருக்கு உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு குழந்தை பிறக்கிறது போன்ற நிகழ்வுகள் ஏற்பட போகுது அர்த்தங்க. அது பெண் குழந்தையாக இருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். நமக்கு தெரிஞ்சவங்க இறப்பது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவு கண்டவர் தங்களோட கனவுல நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க இறந்து போகிற மாதிரியான கனவு கண்டா, அதாவது நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, அறிமுகமானவங்க இவங்க எல்லாமே இறப்பது போல கனவு வந்திருந்தா கனவு காண்பவருக்கு இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கும் துன்பம், செயல்கள், அதே மாதிரி துன்பங்கள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு அர்த்தங்க. நிம்மதியான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதே இறந்தவங்க ஆசீர்வாதம் செய்வது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னா, பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் செய்வது போன்ற கனவுகள் நல்ல பலன்களை தரும். அதுலேயுமே பார்த்திங்கன்னா இறந்தவங்க, அதாவது நமக்கு நல்ல அறிமுகமான உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வது போல கனவு கண்டா எல்லா விதத்துலேயுமே நன்மைகள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தங்க. இது ஒரு நல்ல கனவாக தான் பார்க்கப்படுது. அடுத்ததாக இறந்தவங்க அழுவது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவு காண்பவர் தங்களுடைய கனவுல இறந்து போனவங்க யாராவது உங்ககிட்ட அழுகிற மாதிரியான கனவு காண்டீங்கன்னா கனவு காண்பதுங்கிறது கூடிய விரைவில் துன்பங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு இல்லைன்னா இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு சென்று பூஜை செய்து அர்ச்சனை செய்து வந்தால் நன்மைகள் உண்டாகும். வரக்கூடிய ஆபத்துக்களில் இருந்து தப்பிக்கலாங்க. கனவு காண்பவர் தங்களோட கனவுல இறந்து போன யாரோ ஒருவர் உங்களை தூக்கி எங்கே கூட்டி செல்வது போல கனவு கண்டா சகல நன்மைகளும் பெறுவீங்க. இறந்து போன தாய் இல்லைன்னா தந்தை உங்கள் கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவு கண்டவர் தங்களோட கனவுல உங்களுக்கான தாய் தந்தை, அதாவது இறந்து போன தாய் தந்தை அவங்க கனவுல கண்டா உங்களுக்கு கூடிய விரைவில் பேராபத்து வரப்போகுதுன்னு அர்த்தங்க. நீங்கள் உங்கள் உதவிக்கு செல்வது நன்மை பயக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதும் வர இருக்கக்கூடிய ஆபத்துக்களை உணர்த்த தான் இவங்க கனவுல வந்து உங்களுக்கு எச்சரிக்கை தராங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி வந்து தான் இறந்து போவது போல் கனவு கண்டா இந்த மாதிரி கனவு காண்பது அப்படிங்கிறது வந்து அனைத்து விதத்திலுமே நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. உறவினர் வந்து இறந்து போவது போல கனவு வந்தால் என்ன மாதிரியான பலன்னு கேட்டிங்கன்னா, இறந்து போன உறவினர் உங்கள் கனவுல வந்தாங்கன்னா அவருக்கு கஷ்டப்பட்டு இருந்த காலங்கள் மாறி நன்மை உண்டாகக்கூடிய காலம் வரும் அப்படிங்கிறது அமைய போகுது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. நண்பர் இறந்து போவது போல கனவு கண்டிங்கன்னா என்ன மாதிரியான அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நண்பர்கள் இறந்து போவது போல கனவு கண்டால் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக அமையுங்க கனவு காண்பவருக்கு. ஆனால் இம்மாதிரியான கனவுகள் கண்டவங்களுக்கு உங்களுடைய நல்ல செய்தி காதுகளை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. குழந்தை இறப்பது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. குழந்தை இறப்பது போல கனவு கண்டா கனவு காண்பவருக்கு வரவிருக்கும் பெரிய ஆபத்துக்கள் பற்றி எச்சரிக்கை செய்யும் கனவாக தான் குழந்தை இறப்பது போல கனவு தோன்றுதுங்க. நீங்கள் கவனமாக எந்த செயல் செஞ்சாலும் செய்யணும் அப்படிங்கிறதும் தெய்வ வழிபாடு அவசியங்க. புதிதாக திருமணமாகி மனைவி இறப்பது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுவிதமான திருமணமான புது தம்பதியினருக்கு கனவுல தன் மனைவி இறப்பது போல கனவு கண்டா தங்களுக்கு கூடிய விரைவில் சுபகாரிய செய்தி ஒன்று வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் இரட்டை குழந்தைகள் பிறப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த பலன்கள் உங்களுக்கு சொல்லுதுங்க. இறந்த மனைவி உங்கள் கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவு காண்பவர் தங்களோட மனைவி இறந்திருப்பின் இறந்த மனைவி உங்களுடைய கனவுல வந்தாங்க அப்படின்னா பொதுவாகவே இறந்த மனைவி உங்களோட கனவுல வந்து சிரிப்பது போல இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. அதுக்கு மாறாக உங்களோட மனைவி கனவுல வந்து அழுவது போல கனவு கண்டா கனவு காண்பவரின் வாழ்க்கை கொஞ்சம் ஆபத்தாக மாறப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. இறந்த முன்னோர்களை கனவுல கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. கனவு காண்பவர் கனவுல இறந்த முன்னோர்கள் கனவுல வந்து சகலமும் நன்கும் வாழ்ந்து முடித்த முன்னோர்கள் வந்தால் அவர்கள் நேரில் வந்து ஆசீர்வாதம் செய்வது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் கனவுல கண்டிருந்தால் கூடிய விரைவில் உங்களுக்கு நன்மை அமையும். அவங்க ஆசீர்வாதம் என்றுமே உங்களுக்கு நிலைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியதுங்க. துர்மரணம் அடைந்தவங்க உங்கள் கனவுல வந்தால் என்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. கனவு காண்பவர் அவருடைய கனவுல துர்மரணம் அடைந்த யாரேனும் வந்தால், இந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட தீய பலன்களை தருவார். உங்கள் உடல் நலம் சற்று கவனமோட பேணி பாதுகாக்க வேணும் அப்படின்னு அர்த்தங்க. தெய்வ வழிபாடு முக்கியங்க. இறந்தவங்க உங்களோட பேசுவது போல கனவு கண்டா கனவு காண்பவருக்கு கடினமான சூழ்நிலையில் உதவுவதற்கு யாராவது பரப்புவதை முன்கூட்டியே உணர்த்துவதற்கு விதமாக இந்த மாதிரி கனவு வருதுங்க. அதுவே வந்து இறந்தவங்க கனவுல வந்து உங்களை திட்டுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. கனவு காண்பவங்க தங்களோட கனவுல இறந்தவங்க கனவுல வந்து திட்டுனா அது யாராக இருந்தாலும் சரிங்க, என்ன மாதிரியான கனவுகள் எழும் நல்ல பலன்களை தருவது இல்லைங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக முக்கியங்க. இறந்த பாட்டிகள் கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன்கள் தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவு காண்பவர் தங்களோட கனவுல இறந்த பாட்டி வந்தால் அவங்க ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டு என்பதை குறிக்க இந்த மாதிரி கனவு வருதுங்க. நம்ம முன்னோர்கள் நாம் கனவுல வந்தால் நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் நடைபெற போகுதுன்னு அர்த்தங்க. இறந்தவங்க உயிரோடு கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இறந்தவங்க உயிரோட கனவுல வந்து மகிழ்ச்சியாக இருப்பது போல கனவு வந்துச்சுன்னா நீங்கள் சௌபாக்கியத்தை பெற்று சந்தோஷமாக வாழ போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. இறந்தவங்க உயிரோட உங்கள் கனவுல வர்றது ஒரு நல்ல பலனாக அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மரணம் அடைஞ்சவங்க உங்கள் கனவுல வந்திருந்தால் அது அவ்வளவு நல்லது இல்லைங்க. இறந்தவங்க சடலம் கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள்னு தெரிஞ்சுக்கலாங்க. கனவு காண்பவர் கனவுல வந்து பார்த்திங்கன்னா இறந்த சடலம் கனவுல வந்தால் நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ போகிறாங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. இப்போ நம்ம இறந்தவங்க சம்பந்தமான கனவுகள் வந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத முழு விளக்கத்தோட பார்த்தோம் இல்லைங்களா. இது போல் கனவு பலன்கள் அறிஞ்சிட நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க.
உங்களுக்கும் இது மாதிரி கனவுகள் வந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி.